thalapathyvijay அவர்கள் நடிச்சிட்டு இருக்க the greatest of all time அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிகர் விஜயகாந்த் அவர்கள் சிறப்பு தோற்றத்தில் நடிக்க போகிறதா வந்து தகவல் வெளியாயிருக்கு.
க்கு
விஜயகாந்த் அவர்கள் எப்படி இந்த படத்தில் நடிக்க போறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
ஸோ
தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. டிரெக்டர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் thalapathyvijay அவர்கள் the greatest of all time அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்புகள் வந்து இப்போ ரஷ்யாவில் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து பெற்றிருந்தது. இந்த நிலையில premalathavijayakanth அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க, டிரெக்டர் வெங்கட் பிரபு அவர்கள் வந்து என்னை வந்து சந்திச்சு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படிங்கிற ஒரு படத்துல விஜயகாந்தோட சிறப்பு தோற்றத்தை வந்து ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தி நான் கொண்டு வர போறேன், அதுக்கு வந்து உங்களோட அனுமதி வேணும் அப்படின்னு வந்து டிரெக்டர் வெங்கட் பிரபு அவர்கள் premalathavijayakanth வந்து கேட்டிருக்காங்க.
தி
அதுக்கு premalathavijayakanth அவர்கள் ஆல்ரெடி எலெக்ஷனுக்கு அப்புறம் thalapathyvijay அவர்கள் வந்து என்னை வந்து சந்திக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. செந்தூர பாண்டி படத்துல விஜய் வந்து அறிமுகப்படுத்தியது வந்து விஜயகாந்த் தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். விஜய் அவர்கள் வந்து என்னை சந்திக்கும் போது நான் கண்டிப்பா நல்ல முடிவு எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி premalathavijayakanth அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்துல வந்து விஜயகாந்தோட சிறப்பு தோற்றம் தோன்றும் அப்படிங்கிறது வந்து இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கு. மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.